அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தடையின்றி தனவரவு ஏற்பட, காரிய வெற்றி கிடைக்க நாம் என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்பது பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம் வாங்க. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களும் தங்கள் வீட்டை விட்டு வேலை நிமித்தம் தொழிற்சாலை, அலுவலகம், வியாபாரம் என்று வெளியில் செல்லும் போது ஏற்படும் ஒரே சிந்தனை, நாம் தனவரவு பெற வேண்டும், நன்றாக சம்பாதிக்க வேண்டும் என்பதுதான். போகும் காரியங்களில் வெற்றியடைய வேண்டும் என்பதுதான். பிள்ளைகளுக்கு உயர் கல்வி கிடைக்க வேண்டும், பையனுக்கு நல்ல பெண் கிடைக்க வேண்டும், எதிரிகளால் ஏற்பட்ட வழக்குகளில் வெற்றி கிட்ட வேண்டும், அரசாங்கத்தில் பெற வேண்டிய காரியங்களில் வெற்றி கிடைக்க வேண்டும், கோபமாக சென்ற மருமகள் பிரச்சனை இல்லாமல் வீட்டிற்கு வர வேண்டும், மருத்துவ சிகிச்சையில் வெற்றி கிடைக்க வேண்டும் போன்ற பற்பல காரியங்களிலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்பவை அனைவரது சிந்தனையிலும் உள்ள அன்றாட பிரச்சனைகள். இந்த மாதிரியான காரியங்களில் வெற்றி அடையவும் தனவரவு பெறவும் நாம் கூறும் எளிய பரிகாரங்களை செய்தால் கட்டாயமாக வெற்றி அடையலாம். நாம் செய்யும் காரியங்களில் வெற்றிக்காகவும் தன வரவுக்காகவும் மேற்கொள்ளும் பயணத்தின் போது கருப்பு நிற உடை அணிந்து செல்லக்கூடாது. தனது சட்டை பையில் அல்லது பேக்கில் ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூளை ஒரு வெள்ளைத்தாளில் பொட்டலம் கட்டி எடுத்து செல்லுங்கள். அம்மனை வேண்டிக் கொள்ளுங்கள். காரியம் தடையின்றி நடக்கும். மஞ்சள் தூளை எடுத்து செல்ல முடியாதவர்கள் ஒரு மஞ்சள் துண்டை எடுத்து செல்லலாம். காரியம் மங்களகரமாக முடியும். வரவேண்டிய தனவரவும் கட்டாயமாக வந்துவிடும். மேலும் நீங்கள் எந்த காரியத்துக்கு சென்றாலும் தங்களது குலதெய்வத்தை மனதில் வேண்டுவதோடு ஓம் நமச்சிவாய நமக என்று மனதுக்குள் 108 முறை சொல்லிக்கொண்டு செல்ல வேண்டும். இப்படி சொல்லிக்கொண்டே சென்றால் நீங்கள் தேடிச் சென்ற தனவரவு கட்டாயமாக கிடைத்துவிடும். சென்ற காரியத்திலும் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். இது அனுபவபூர்வமான உண்மை. செய்து பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். மேலும் நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரியத்திற்காக வெளியே செல்ல வேண்டியது வரும். சில பேர் திருமணத்திற்கு பொண்ணு பார்க்க செல்வார்கள், சில பேர் மாப்பிள்ளை பார்க்க செல்வார்கள், தோட்டம் வீடு போன்றவற்றை வாங்க செல்வார்கள், சில பேர் தொழில் நிமித்தமாக வெளியே செல்வார்கள். இவ்வாறு செல்பவர்கள் மேற்படி நாம் கூறிய பரிகாரத்தையோ அல்லது தங்களது வீட்டுக்கு அருகிலுள்ள விநாயகரை வழிபாடு செய்து சென்றால் கட்டாயமாக நீங்கள் சென்ற காரியம் வெற்றி ஆகும். அதோடு தனவரவு கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.